புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். பார்வதிபுரம் என்ற ஊரில் ஒரு வியாபாரி இருந்தார். அவருக்கு ஒரு ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் இருந்தனர். பெண் பிள்ளையின் பெயர் மதனசேனை. தந்தை சொல் தவறமாட்டாள். உயிர் போவதாயிருந்தாலும் தன் வாக்கைக் காப்பதே குலதர்மம் என நினைப்பவள். அவள் மிகவும் வெகுளிப் பெண்ணாக வளர்ந்து வந்தாள். ஒரு நாள் மதனசேனை தோட்டத்தில் தன் தோழிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது அவளுடைய தமையனின் நண்பன் தருமதத்தன் அங்கு வந்தான். சின்னஞ்சிறு வயதில் மதனசேனையோடு விளையாடியும் நெருங்கிப் பழகியும் வந்தமையால் அவனுடைய மனதில் காதல் மலர்ந்தது. தருமதத்தனின் மனதில் ஆழமாகப் பதிந்து கிடந்த அன்பின் வேர் அவளைப் பருவ மலர்ச்சியில் கண்டதும் தழைத்து விட்டது. அவள் மீது தருமதத்தன் தீராத மையல் கொண்டு விட்டான். பூந்தோட்டத்தில் புன்னகைச் சோலையாய் தோழிகளின் நடுவே கும்மாளமிடும் அவளைப் பகல் நேரம் முழுவதும் பார்த்துப் பார்த்து பெருமூச்சு விட்டவாறே பொழுதைக் கழித்தான். இரவு முழுவதும் தூக்கம் வராமல் படுக்கையில் கிடந்து புரண்டான். மறுநாள் காலையில் கண் விழித்தவுடன் பூந்தோட்டத்திற்குச் சென்றான். மதனசேனை தன் தோழிகளுக்காக தோட்டத்தில் தனியாகக் காத்திருந்தாள். உடனே தருமதத்தன் அதுதான் சமயமெனக் கருதி அவள் அருகில் சென்று தன் தீராக் காதலை வெளிப்படுத்தினான். ஆனால் அயலூரில் சமுத்திரதத்தன் என்ற வணிக குமாரனுக்கு தன்னை மணமுடித்துக் கொடுப்பதாக என் தந்தை வாக்குறுதி கொடுத்து விட்டார். இனி தலை போனாலும் வாக்குறுதியைத் தவறமாட்டார் என்பது மதனசேனைக்குத் தெரியும். அதனால் அவள் கனிவுடன் கண்களில் நீர் துளிக்க தருமதத்தனை நோக்கி, நான் ஒரு கன்னிப் பெண். சிறிது காலத்திற்குள்ளாக எப்படியும் விவாகம் நடந்துவிடும். ஆகவே உங்கள் காதலானது மணம் பெற வழியே இல்லை. யார் கண்ணிலும் படாமல் வந்த வழியே திரும்பிச் சென்று விடுங்கள். இல்லாவிட்டால் வீண் சிக்கலாகிவிடும் என்று எவ்வளவோ கூறிப் பார்த்தாள். எது வேண்டுமானாலும் வரட்டும், நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்றான் தருமதத்தன். இதைக் கேட்ட மதனசேனை பலவாறாக சிந்தித்தாள். இவனிடமிருந்து எப்படி தப்பிப்பது? தன்னை ஏதாவது செய்துவிட்டால் என்ன செய்வது என்று பயந்தாள். தருமதத்தனின் நெஞ்சிலே அடக்க முடியாத ஓர் ஆசை உத்வேகமாய்க் கொழுந்து விட்டெரிந்தது. தருமதத்தனின் நோக்கத்தை மதனசேனை புரிந்து கொண்டாள். உடனே முதலில் எனக்கும் வணிகனுக்கும் திருமணம் முடியட்டும். அதனால் என் தந்தையின் வாக்குறுதியும் நிறைவேறும். பிறகு உன்னைச் சந்திக்க நான் நானாக வருகிறேன் என்றாள். தாமரைப் பூவில் ஒரு வண்டு தேன் அருந்திய பிறகு மற்றொரு வண்டு அதன் அருகே செல்லுமா?
இன்னொருவனின் மனைவியான பிறகு எனக்கு நீ தேவையில்லை என்றான் தருமதத்தன். அப்படியானால் எனக்கு திருமணம் ஆன உடனேயே நான் உன்னைச் சந்திக்க வருகிறேன். என் கணவர் என் அழகை ரசிக்கும் முன் சூடாத மலராகவே உன்னிடம் ஒரு நாள் வருவேன். என்னை நம்பு. நான் வாக்கு தவறமாட்டேன் என்றாள். அவள் சத்தியம் செய்த பிறகே அவளைப் போக விட்டான் தருமதத்தன். திருமணத்திற்கு நிச்சயித்த நாளும் வந்தது. திருமணம் இனிதாக முடிந்தது. கணவன் வீட்டை அடைந்த மதனசேனை பகல் முழுவதும் குதூகலத்துடன் இருந்தாள். இரவு நேரம் வந்தது. அவள் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தாள். திருமணத்திற்கு முன்பு தருமதத்தனுக்கு கொடுத்த வாக்கைப் பற்றி தன் கணவனிடம் கூறினாள். இதைக் கேட்ட கணவனுக்கு இடி விழுந்தது போல் இருந்தது. என்ன செய்வது என்பது விளங்கவில்லை. ஆயினும் கொடுத்த வாக்கை மீற முடியாது. உன் சத்தியத்தை காப்பாற்ற உன் இஷ்டப்படி போ என்று அனுமதி கொடுத்தான். மதனசேனை தன் கணவன் வீட்டை விட்டு தருமத்தன் இருக்கும் ஊருக்கு கிளம்பினாள். நடுநிசியில் உலகமே தூங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் சென்றாள். கணவனின் ஊருக்கும் தருமதத்தனின் ஊருக்கும் நடுவே சிறு காடு ஒன்றுதான் இருந்தது. அந்த காட்டில் பயங்கரமான வழிப்பறிக் கள்வன் ஒருவனும் இருந்தான். அந்த காட்டை கடக்கும்போது மதனசேனை வழிப்பறிக் கள்வனிடம் மாட்டிக் கொண்டாள். நீ யார்? எங்கே போகிறாய் இந்த ராத்திரியில் என்று கேட்டான். அதை பற்றி உனக்கென்ன? என்னை விட்டுவிடு. நான் அவசரமாக போக வேண்டும் என்றாள் மதனசேனை. நான் ஒரு திருடன். உன்னை அவ்வளவு எளிதாக விட்டு விடுவேனா என்று பயமுறுத்தினான். அப்படியானால் என் நகைகளை எடுத்துக்கொள். என்னை விட்டுவிடு என்றாள். பார்த்தவர்களை மயக்கும் பெண்கள் குலத்துக்கே ஆபரணமாக விளங்கும் உன்னை விட்டு விடுவேனா என்று கள்வன் சிரித்தான். ஐயோ, பெண்ணாக பிறந்ததே சாபக்கேடு என்று குமுறி அழுது கொண்டே தனக்கு திருமணம் ஆனதையும் தன் வாக்கை பற்றியும் கூறினாள். நான் திரும்பி வரும்போது நீ இங்கே இருந்தால் உன் ஆசையை நிறைவேற்றிக் கொள். என்னை நம்பு, இது சத்தியம் என்று மதனசேனை திருடனுக்கு வாக்குறுதி அளித்தாள். இதை கேட்ட திருடனும் அவள் வார்த்தையில் நம்பிக்கை கொண்டு போகவிட்டான். திருடனிடம் தப்பித்து தருமதத்தனின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். அவளை கண்டதும் தருமதத்தன் தலை குனிந்தான். அவளுடைய கதையெல்லாம் கேட்டதும் அவளை ஏறிட்டு பார்க்க முடியாமல் தவித்தான். மதனசேனை, உன் கணவனின் பெருந்தன்மையை நினைத்து என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. சொன்ன சொல் தவறாமல் நடந்து கொண்ட உன் நடத்தை ஒன்றே என்னை புது மனிதனாக்கி விட்டது. நீ உன் கணவனிடமே செல் என்று கூறி மதனசேனையை திரும்பி அனுப்பிவிட்டான் தருமதத்தன். அவளும் சரியென்று அந்த இடத்தை விட்டு கிளம்பி தனக்காக காத்திருந்த திருடன் இருக்குமிடத்திற்கு வந்தாள். அவளை கண்டவுடன் போன இடத்திலே என்ன நடந்தது என்பதைச் சொல் என்று கேட்டான் திருடன்.
தருமதத்தன் மனம் மாறி என்னை திருப்பி அனுப்பிவிட்டான் என்பதை கூறினாள். உடனே திருடனும், நானும் உன்னை விட்டு விடுகிறேன். உன் நேர்மையை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். விலைமகளும் கண்டு மிரண்டு ஓடும் பயங்கர கள்ளனான என்னிடம் குலமகள் நீ வந்திருக்கிறாய். சத்தியம் காக்க! உன்னைப் போல் ஒரு பெண்ணை என் வாழ்நாளில் கண்டதில்லை. உன் நகைகளும் எனக்கு வேண்டாம். நீயே எடுத்துக்கொண்டு புனிதவதியாக வீடு போய் சேர். கள்வன் அவள் வீடு வரை காவலனாக துணைக்கு வந்தான். உடனே அவள் நேராக தன் கணவனிடம் சென்றாள். தன் உடல் அழகால் ஒழுக்கம் கெடவிருந்த இருவர் உள்ளம் தூய்மையாகி நல்லவர்களாக மாறிய விந்தையைப் பற்றி ஒன்று விடாமல் தன் கணவனிடம் கூறினாள். தன் மனைவியைக் கண்ட சமுத்திரதத்தன் உள்ளம் பூரித்தான். மதனசேனையை ஏற்றுக்கொண்டு அவளுடன் ஆனந்தமாக மணவாழ்க்கையை நடத்தி வந்தான். விக்ரமாதித்தன் மயானத்திலிருந்து தூக்கி வந்த vethalam இக்கதையை கூறி முடித்தது. இந்த கதையில் வரும் சமுத்திரதத்தன், தருமதத்தன், கள்வன் ஆகிய மூவருள் யாருடைய செயல் மிகவும் சிறப்பானது என்று கேள்வி கேட்டது. சமுத்திரதத்தனும் தருமதத்தனும் நாணயமிக்க வணிக குலத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் அஞ்சா நெஞ்சுடன் யாருக்கும் பயப்படாமல் திருட்டுத் தொழில் செய்யும் ஒரு வழிப்பறி கள்வன் அழகான அந்த பெண்ணை திருப்பி அனுப்பிய செயலே மிகவும் சிறப்பானது என்று பதில் கூறினான் விக்ரமாதித்தன். உடனே vethalam பலே விக்ரமா என்று கத்திக்கொண்டே முருங்கை மரத்திற்கு சென்றது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கதைகளை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.